இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது எனக்கு Aurora மூஞ்ச பார்க்க பார்க்க சிரிப்பா தாங்க இருந்தது. என்ன ப்ரோ வெறுப்பா தானே இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா உண்மையிலே பரிதாபமா சிரிப்பா தான் இருந்தது. இந்த Gana Vinoth வந்து பொட்டி எடுத்துட்டு அவர் ஒரு பக்கம் அழுதும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்டிமெண்டா இருந்தது. ஆனா அப்பப்போ Aurora ஃபேஸ்க்கு ஒரு ஜூம் போனாங்க பாத்தீங்களா? அந்த பிக் பாஸ் வந்து ஒன் ஹவர் எடிட் வந்து சூப்பரா பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த பண பொட்டியில இருந்து Aurora மூஞ்சிக்கு மட்டும் ஒரு ஜூம் ஒன்று போனாங்க. ஸோ அதை பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு அவ்வளோ சிரிப்பா இருந்தது. ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து அப்படி ஒரு ஏமாற்றம், ஐயோ கை கட்டினது வாய் கட்டாம போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு ஏமாற்றம். உண்மையிலே பெரிய ஆப்பு வாங்குனது யார் தெரியுமா? கானா வினோத்துக்கு இது பெரிய லாஸ் தான். அதை விட பெரிய லாஸ் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா Aurora க்கு தான். ஏன்னா அந்த பொண்ணு ஆல்மோஸ்ட் நமக்கு தான் அது யாரும் எடுக்க மாட்டானுங்க அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தது. கொஞ்சம் யோசிச்சு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தது. அதுக்குள்ள இப்படி முடியும்னு எதிர்பார்க்கவே எதிர்பார்த்திருக்காது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இதுல நான் கூட நினைச்சேன் Aurora வந்து ஸ்ட்ராட்டஜி போடுது, கானா வினோத்தை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணுது, அப்பப்ப எடுக்கலாம் எடுக்கலாம் நான் எடுக்க போறேன் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து தூண்டுது அப்படின்னு நினைச்சேன். ஆக்சுவலா அது லைட்டா பண்ணுச்சு, இல்லைன்னு சொல்லல. ஆனா கடைசியா ஒரு டிசிஷன் எடுத்து போய் கையை வச்சது இல்ல, அப்போ வந்து எடுக்கலாம்னு ஒரு முடிவு எடுத்து தான் அந்த பொண்ணு போய் கையை வச்சது. பட் கடைசியில பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு இவ்வளவு பெரிய ஆப்பு வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்திருக்காது. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி எமோஷனலா முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லணும். அதுவும் திவாகர் வந்து அழுது கானா வினோத்தை கட்டி பிடிச்சி நீ தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி சொன்னதாகட்டும், ஸோ வீட்டுக்குள்ள இருக்க மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அழுததாகட்டும், பிக் பாஸ் ஒரு மாதிரி உருக்கமா பேசினதாகட்டும். ஸோ இன்னைக்கான எபிசோட் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனலா தான் முடிஞ்சுது. Gana Vinoth டைட்டில் வின் பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு பாசிட்டிவா அவரை சுத்தி இருந்திருக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஆனா அவர் இப்ப டைட்டில் வின் பண்ணல, அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஓரளவு ரீசனபிளான அமௌண்ட்டை தான் எடுத்துட்டு போயிருக்காரு. பட் இப்போ அவரை சுத்தி இருக்க ஃபுல் நியூஸும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான நியூஸ் தான் இருக்கு. அதை விட இது பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ சொல்ல தோணுது. ஸோ இந்த அமௌண்ட் வெளியே போய் சம்பாரிச்சிடலாங்க, ரொம்ப ஈஸி. ப்ரொமோஷன்ஸ் போனா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டக்கு டக்குன்னு சம்பாரிச்சு விட்டு போயிடலாம். ஆனா இப்போ ஒரு பாசிட்டிவான ஒரு வைபோடு வெளியே போறாருல, இந்த வைப் வந்து ஒரு கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்காது. பரவாயில்ல, ஒரு நல்ல விஷயம் தான் அவருக்கு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட்ல ஸ்டார்டிங்ல இந்த பணத்தை சேர்க்கறதுல இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கானா வினோத் திவாகர் ஃபைட் இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்னன்னா ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா திவாகர் அப்புறம் கானா வினோத் இவங்களோட சண்டையோட தான் ஆரம்பிக்குது. ஸோ அதை எனக்கு பார்க்கும்போது முடிவு நம்ம பார்த்துட்டு இந்த ஆரம்பத்தை யோசிக்கும் போது ஏன் அடிச்சுக்கிறானுங்க எதுக்கு அடிச்சுக்கிறாங்க சொன்னா சும்மா சில்லியான ஒரு காரணத்துக்கு வந்து மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. ஸோ இவங்க அடிச்சுக்கிறத காமிச்சதுக்கு அப்புறமா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா எங்கே போகுதுன்னா அந்த ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறாங்களே, இந்த வீட்டை விட்டு வெளியே போனால் யார் கூட கான்டாக்ட்லேயே இருக்க மாட்டீங்க, யார் கூட கான்டாக்ட்ல இருப்பீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் வந்து முக்கியமான இதை மட்டும் பார்க்கலாம். முதல்ல கானா வினோத் சொல்றாரு திவாகர் கூட கான்டாக்ட்லேயே இருக்க மாட்டான், அந்த ஆள்கிட்ட வந்து நான் என்ன கற்றுக்கிறது இருக்குது, எதுவுமே இல்லையே, அதை நான் கற்றுக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஒரு நியாயமான கேள்வி தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால அவர்கிட்ட கான்டாக்ட் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த இடத்துல திவாகர் கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு காம்போ இருக்குல்ல, அதாவது ரெண்டு பேருமே ஒரு எக்ஸ்ட்ரீமுங்க. ஆக்சுவலாக இவரையும் புரிஞ்சிக்க முடியாது, இவரையும் புரிஞ்சிக்க முடியாது. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து உண்மையிலே நிறைய இடத்துல ஃபன்னான மொமெண்ட்ஸ் கிரியேட் ஆயிருக்கு. கடைசியில் பிரவீன் காந்தி அவர் சொல்லியிருப்பார் பாருங்க, திவாகரை நீங்க thanks பண்ணி ஆகணும், ஏன்னா அவரு அவரு உங்க கூட சேர்ந்ததுனால தான் ஒரு விஷயம் பெருசா உங்களுக்கு மக்கள் இந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க, அவர் உங்களுக்கு பயங்கரமா ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு சொன்னார்ல, அது உண்மை. உண்மையிலேயே சொல்றேன், திவாகர் வெளியே போனோன்னா கானா வினோத்தோட அந்த காமெடி சென்ஸ் வந்து கம்மியாயிடுச்சு. ஏன்னா அவர் மேலதான் அவர் கவுண்டரே போடுவாரு. ஸோ அவர் வெளியே போனதுக்கு அப்புறம் வேற யார் மேலே போட்டா உடனே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது பாஞ்சுக்கிட்டு தொண்டையே கடிக்க வந்துடுறானுங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது திவாகருக்கு அவர் பிரவீன் காந்தி சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. திவாகர் மாதிரி ஒரு ஆள் இருக்க இருந்ததுனால தான் கானா வினோத் இனிஷியல் வீக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பயங்கரமான சப்போர்ட் வந்து கிடச்சிது அவருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவர் ஆனால் ஸ்டார்டிங்கில் என்ன நடக்குது, திவாகர் கூட கான்டாக்ட்லேயே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கு அடுத்து இந்த திவ்யா வந்து சொன்னாங்க பாருங்க, அதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கு முன்னாடி விக்கல்ஸ் வந்து திவ்யா கூட கான்டாக்ட்ல இருக்க மாட்டேன், என்னோட வேவ்லேருந்தும் அவங்களோட வேவ்லேருந்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, ஸோ செட்டே ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கான்டாக்ட்ல இருக்க மாட்டேன்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் வந்து திவ்யா வந்து சாண்ட்ராவை சும்மா கிளி கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதாவது என்னோட எல்டர் சிஸ்டராக பார்த்த ஒருத்தவங்க என் முதுகுல வந்து குத்தி என் மேலே ஒரு தப்பான ஒரு அலிகேஷன் வச்சு அவங்க கிட்ட நான் என்ன கேட்டேன், என்னை விட்டு ஏன் தள்ளி போற, அதுக்கான காரணம் கூட சொல்லாம ஒரு க்ளோசர் கூட கொடுக்காம அவங்க வந்து விலகி ஓடினாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் கூட வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போனதுக்கப்புறம் இப்போ இல்லை எப்பவுமே அவங்க கூட நான் கான்டாக்ட்லேயே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி செருப்பை சாணியில முக்கி அடிச்ச மாதிரி ஒரு பலாருன்னு ஒரு அடி கொடுத்துட்டு போன மாதிரி தான் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அது அப்படி தான் பார்க்க முடிஞ்சுது. உண்மையிலே சொல்கிறேன், சாண்ட்ராவை இதை விட டேரெக்டாக மூஞ்சிக்கு நேரம் அசிங்கப்படுத்த முடியாது. ஆனால் அவங்க பண்ணது அப்படி தான். ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, தப்பாகவே தோணல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உண்மையிலே சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூட என்ன பண்ணுறாங்கன்னா ரம்யா கூட பேசுகிறாங்க பழகுறாங்க. ஆனால் ரம்யாவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பார்வதி கூட பேசுகிறாங்க பழகுறாங்க, பார்வதி பின்னாடி கழுவி கழுவி ஊற்றுறாங்க. விக்ரம் கூட இப்போ ரொம்ப அட்டாச்சாக இருக்காங்க. இப்போ கூட என்ன சொல்கிறாங்க, விக்ரம் கானா அப்புறம் இவர் சபரி இவங்க மூணு பேர் கூட வெளியே கான்டாக்ட்ல இருக்கணும் அப்படின்றாங்க. இன்கேஸ் இப்போ விக்ரம் பயங்கரமாக அட்டாச்சாக இருக்கார்ல, இதுவே பார்த்தீங்கன்னா கனி உள்ள வந்ததுக்கப்புறம் கனி சாண்ட்ரா ரெண்டு வாரத்தை கழுவி ஊத்துனதுக்கு அப்புறம் கண்டிப்பாக விக்ரமும் ஏதாவது கூட சேர்ந்து பேசினாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், டோட்டலாக ஆப்போசிட்டாக மாதிரி விக்ரம கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க சுச்சுவேஷனுக்கு யார் கூட இருக்காங்களோ அவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா அன்பை காமிக்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் ஸ்டார்டிங் அவங்க கேம் பிளே இதை வச்சு சொல்ல ஸ்டார்டிங்லேருந்து அவங்க அப்படி தான் பண்ணியிருக்காங்க. அவங்க கூட இருக்கவங்க அன்பை காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்கள பற்றி அவங்க தப்பாக பேசுறது சாண்ட்ராவோட கேம் பிளே. அதனால தான் இந்த அளவுக்கு வாங்கி அடிக்கிறாங்க. எல்லாருமே நிறைய பேர் கேட்குறாங்க ஏன் சாண்ட்ரா மேலே எல்லாத்தையும் வன்மத்தை கொட்டுறாங்க வன்மத்தை கொட்டுறாங்கன்னு. அவங்க பண்ணதுக்கான விளைவு தான் இது. அவங்க எல்லாத்தையும் முன்னாடி பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கான ரிஃப்ளெக்ஷன் வரதானே செய்யும். ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே பார்த்துட்டு வந்தவங்க கண்டிப்பாக கோவப்பட தான் செய்வாங்க. அதை தான் எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராக்கு பண்ணியிருக்காங்க பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இது கம்மி தான், இன்னும் நிறைய இருக்குது. பிரஜன் உள்ள வந்ததுக்கப்புறம் சில விஷயத்தை கொண்டு வருவார், அப்போ இன்னும் கொஞ்சம் திருப்பி அடிப்பாங்க. ஸோ அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க், சூப்பரான ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது எல்லாம் புலம்புங்க, போய் புலம்புங்கடா, உங்க மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் கொட்டுங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திவ்யா சபரி சூப்பராக பண்ணிட்டாங்க. அப்படியே எப்படி சொல்றது, ஒரு ஃப்ளூவெண்ட்டாக அடிச்சு விட்டு தள்ளிக்கிட்டே போறாங்க. திவ்யாலாம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் என்ன பிக் பாஸ் இந்த டாஸ்க்கை வந்து இப்படி நிப்பாட்டிங்க, சரி இன்னும் கொஞ்சம் பேசியிருப்பேன் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே போகுது அது பாட்டுன்னு. ஸோ எனக்குள்ள அவ்வளோ இருக்குது கொட்டுறேன் அப்படின்னு சொல்லி சும்மாவே லென்த்தாக பேசும். ஸோ இந்த டாஸ்க்குன்னு கொடுத்ததுக்கப்புறம் அது பாட்டுன்னு ஒரு மாதிரி ஃப்ளோவாக போயிட்டே இருக்கு. நெக்ஸ்ட் சபரியும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போயிட்டே இருந்தான். சபரிக்கு ஐயாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் டீம் வந்து தப்பாக வச்சுட்டானுங்க. உடனே பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சமாளிச்சாரு, நீங்கள் நல்லா புலம்புனீங்க அதனால ஐயாயிரம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கொடுத்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் சபரி ஒரு ஆக்டிங்கை போட்டான் பாருங்க. எப்பாடி சபரி தயவு செஞ்சு சொல்கிறேன், ரொம்ப கிரிஞ்சாக இருக்குடா, கேவலமாக இருக்குடா, அதெல்லாம் பண்ணாதுடா. ஐயோ அது அது ஒரு மாதிரி லைவ்ல பார்க்கும்போது பயங்கர இரிட்டேட்டிங்காக இருக்குது. எத்தனை பேர் லைவ்ல பார்த்தீங்க? சபரி அந்த டாஸ்க் முடிச்சுட்டு வெளியே வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் போட்டாரு. ஒன் ஹவர் எபிசோட கட் பண்ணிட்டானுங்க.
சத்தியமாக சொல்கிறேன், செம்ம கிரிஞ்சிங்க, பயங்கர கிரிஞ்சாக பண்ணிட்டு இருந்தான். அதை பார்க்கும்போது அவ்வளோ கன்றாவியாக இருந்தது. எனிவேஸ் அதை சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்தும் நல்லா தான் பண்ணார். பட் அவருக்கு ரெண்டு பாவக்காய் ஜூஸும் என்னமோ இந்த அரோரா அரோரான்னு ஒரு பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸு புலம்புறது கூட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிச்சுல. எனக்கு அதை பார்க்கும்போது தான் இப்படிப்பட்ட பிளேயரு டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சு ஃபினாலேக்கு போயிருக்காங்கன்னா அப்போ இந்த சீசன் எவ்வளோ மட்டமான சீசன் இங்கேருந்தே புரிஞ்சுக்கணும். அதாவது அவங்களுக்கு வந்து புலம்புற அளவு கூட பெருசாக கான்ஃப்ளிக்டே வரல. ஒருத்தவங்க வந்து ரொம்ப நைஸாக நாசுக்காக ஒருத்தவங்க வந்து வேற லெவலில் வந்து எலிவேட் ஆனாங்கன்னா அது அரோரா தான் சொல்லணும். ஏன்னா அந்த பொண்ணு யார் கூட சண்டை போடுனா, யார் கூட பேசும் அப்படின்னா விஜய் சேதுபதி கூட மட்டும்தான் பேசும் கான்வர்சேஷனில். மற்றபடி சண்டை நடக்கும் போதெல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்க்கறது, நல்லா பாயிண்ட் எடுத்துக்கிறது, ஆ பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் சொல்லிட்டு எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு வீக்கெண்டில் விஜய் சேதுபதி வந்து கேட்கும்போது சார் அவன் அப்படி பண்ணிட்டான் சார், இவன் இப்படி பேசிட்டான் சார் அப்படின்னு நாலு பாயிண்ட் நறுக்குன்னு பேசணும்னு இவர் உடனே அரோரா சூப்பர் அரோரா வா அரோரா அப்படின்ற மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சிருவார் தலையில. உடனே அரோரா பார்த்தீங்கன்னா அது அப்படியே அப்படியே சொல்றது, இதே மவுசாக எடுத்துக்கிட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கு. எனக்கு அந்த டாஸ்க்ல அந்த பொண்ணால பேச முடியாத பார்க்கும்போது சில பேர் யோசிக்கலாம், ப்ரோ அந்த பொண்ணுக்கு வந்து எப்படி சொல்லு நெகட்டிவாக பேச தெரியல ப்ரோ அப்படிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அந்த பொண்ணுக்கு கான்ஃப்ளிக்ட்ல பெருசாக இறங்கவே இல்லை. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரே பிரச்சனை என்ன தெரியுமா, இந்த இடத்துல இது விஜய் பார்வதிக்கும் கமுதி இந்த ட்ரையாங்கிள் ஒன்று போச்சுல, அது மட்டும் தான் பிரச்சனை தவிர அதை தவிர வேறு பிரச்சனையே இல்லை. அந்த பொண்ணு பேசணும்னு நினச்சா அதை மட்டும் தான் பேசியிருக்கணும். ஸோ அதை எடுக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு மிச்ச டாப்பிக்கே இல்லைங்க. இந்த வீட்டுக்குள்ள எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. ஸோ பேசணும்னா எவ்வளோத்தையும் பேசலாம், பேச முடியாது. ஏன் பேச முடியாது? ஏன்னா பிரச்சனையிலே இன்வால்வ் ஆகல. சபரியும் அரோராவும் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒன்று தான், ரெண்டு பேரும் மிச்சர் தான். அரோரா வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஐம்பது நாள் மிச்சர் சாப்பிடுது. சபரி என்ன பண்ணா ஸ்டார்டிங் ஒரு ரெண்டு வீக் கரெக்டாக இருந்தான், ரெண்டு வாரம் கரெக்டாக இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு எட்டு வாரம் என்ன பண்ணா நல்லா மிச்சர் சாப்பிட்டான். இதுதான் சபரியோட இது. ரெண்டு பேருமே பயங்கரமா மாவரைச்சிட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா ஒரு எட்டு வாரம் சபரி நடுவில் சாப்பிட்ருக்காங்க, அரோரா ஐம்பது நாள் சாப்பிட்ருக்காங்க. ஸோ ரெண்டும் வந்து ஃபினாலே வந்து நிக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இதுல வேற சபரி வின்னர்னு வேற சொல்றானுங்க. டேய் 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 அந்த கப்பை தூக்கி குப்பையில கூட போட்டுருங்கடா, வின்னர்லாம் ஆக்கி தொலைச்சு. சபரி கேரக்டரைஸ் நல்ல கேரக்டர் தான் இல்லைன்னு சொல்ல, இந்த கேமுக்கான இன்புட்னு ஒன்று இருக்குல்ல, இந்த கேம்ல வந்து அடி அடி வாங்கினவனுக்கு தான் கப்பு. அந்த விதத்தில் நீ விக்கல்ஸ் கூட கப்பு கொடுக்கலாம். உண்மையிலே சொல்றாங்க, விக்கல்ஸ் கூட கப்பு கொடுக்கலாம். ஏன்னா அவன் கூட அடி வாங்கியிருக்கான். அடி வாங்கினவங்களுக்கு கப்பு கொடுத்தா கூட பரவாயில்ல, இந்த அடியே வாங்காம ரொம்ப சொகுசா இந்த ரெண்டு பீஸும் அரோரா இந்த சபரி வராங்க பாருங்க, இதுங்க ரெண்டுத்துலயே அவனுக்காக தூக்கி கொடுத்தீங்கன்னா செம கடுப்பாயிடும்டா, அதுக்கு நீங்க விக்கல்ஸ் கூட கொடுத்துருங்கடா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆனா அதுக்குன்னு வந்து சாண்ட்ரா கொடுத்துருக்காங்க, சாண்ட்ரா அடி வாங்கியிருக்காங்க, அதனால அவங்கள அவங்களோட நடி நடிப்பு திறமையை பாராட்டி அவங்களுக்கு இப்போ நாங்கள் கப்பு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி கொடுத்து தொலைச்சிடாதீங்களா, அது இன்னும் கடுப்பா இருக்கும். எனிவேஸ் இப்போதைக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் மூலியமா டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வந்தது, அதில் ஃபைனலாக எவ்வளோ வந்தது பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் வந்துருச்சுங்க. ஸோ ஒரு பெரிய அமௌண்ட் தான் வச்சுக்கோங்களேன். இந்த அமௌண்ட்டை எல்லாம் புலம்பி புலம்பியே சம்பாரிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஃபைவ் லேக்ஸ் கிட்ட என்னமோ சம்பாரிச்சாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா எயிட்டீன் லேக்ஸ் கிட்ட வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த அமௌண்ட் இப்போ வந்ததுக்கு அப்புறம் தான் உண்மையான இன்னைக்கான எபிசோடு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அங்கே வந்ததுக்கு அப்புறம் எப்படி எடுக்க போறோம் அப்படின்றத இங்கே பாயிண்ட். அதாவது யார் எடுக்க போறாங்க அப்படின்றதான் சுத்தி சுத்தி லைவ்ல பார்த்தனாலும் சுத்தி சுத்தி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா அரோராக்கு தெரிஞ்சு போச்சு கானா வினோத் ஒரு மாதிரி பதட்டமா இருக்காரு, விக்கல்ஸுக்கு தெரிஞ்சு போச்சு பதட்டமா இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால அவங்க பிளான் பண்ணி கானா வினோத்தை எடுக்க வச்சாங்களா அப்படின்ற மாதிரி அப்படிலாம் இல்லை. ஆனால் அவங்க பிளான் முன்னாடி போட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பிளான் கிடையாது. இன்னைக்கு நடந்தது வந்து பிளான் கிடையாது. அவங்க அதாவது விக்கல்ஸ் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து கானா வினோத் கிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மண்டைய கழுவுற மாதிரி தான் பேசினாரு. ஆனால் இன்னைக்கு வந்து அவர் பிளானே போல. ஏன்னா அரோராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரோரா வந்து பாயிண்ட் கேட்டுட்டே இருந்தது, இந்த மாதிரி நான் எடுக்க போறேன் எடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் கேட்டுட்டே இருந்தது. இது அவன் பேர் என்னது பிரவீன் ராஜ் கிட்ட போய் ஒரு மாதிரி பிக் பாஸே சீட் பண்ணி ஒரு மாதிரி அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு அதாவது வாங்கிச்சு, வெளியில இருக்க இன்ஃபர்மேஷன் வாங்கிச்சு. இந்த மாதிரி வந்து அரோரா நீ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அரோரா, அதாவது கண்ணை கண்ணை சிமிட்ட சொல்லிச்சு, அவரு சிமிட்னாப்புல உடனே இந்த பொண்ணு வந்து தெரிஞ்சு போச்சு, ஓகே நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை போய் பொட்டி எடுத்துடலாம் அப்படின்னு அங்கே ஒரு கன்ஃபர்மேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் பொட்டிக்கிட்டு வந்தது. ஆக்சுவலாக அந்த பொண்ணு பொட்டியை பிடிச்சதுல பொட்டி எடுக்க தான் வந்தது. ஏன்னா அந்த பொண்ணுக்கு கன்ஃபர்மேஷன் பிரவீன் அவர் பேர் என்னது பிரவீன் ராஜ் தானே, அவர் வந்து கொடுத்துட்டாரு. ஆக்சுவலாக கன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு இந்த பொண்ணு வந்து பொட்டியில கையை வச்சிருச்சுங்க, வச்சிருச்சு. கானா வினோத் அங்கேருந்து வந்தாருங்க. அவர் ஆல்ரெடி ரொம்ப பதட்டமா இருந்தாரு. பதட்டம்ன்றதை விட பயம், அதாவது இதுவும் இல்லைனா அது ஒரு மிடில் கிளாஸோட நார்மல் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட ஒரு மைண்ட் செட் தான் அது. ஓகே, ஹை கிளாஸ் அப்படி ஃபீல் பண்ண மாட்டோம். மிடில் கிளாஸ் நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஓகே ஒரு பதினெட்டு லட்சம்ன்றது பெரிய அமௌண்ட்டு, இப்போ இது எடுத்துகிட்டு போனால் ஒரு நல்ல ஒரு பயங்கரமான ஒரு இதுவாக இருக்கும். ஸோ இதுவும் இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அந்த பயம் தான். பிரவீன் கிட்ட சொன்னார்ல, அதுவும் இல்லைனா நான் என்னடா பண்ணுவேன் அப்படின்ற ஒரு பயத்தில், அந்த பயம் அந்த நர்வஸ் கானா எடுத்துக்கிட்டு அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருக்க ஒரே பிரச்சனை என்ன தெரியுமா, அந்த பதட்டப்படுறதாங்க. அதை தவிர அந்த மனுஷன் வேற குறையில்லை, ரொம்ப ரியலாக இருந்தா அப்படி அது மாதிரி காமெடி சென்ஸ் எல்லாமே கரெக்டாக. அந்த பதட்டப்பட்டு என்ன பண்ணுவார், சண்டை வந்து டக்கு டக்குன்னு போடுவார், ஒருத்தவங்க சொல்றதை கேட்காம பதட்டப்படுவார். ஸோ இதை மட்டும் இப்போ வரைக்கும் மாத்திக்காம இருந்தார். அவர்கிட்ட இருந்த ஒரே பிரச்சனை அதுதான். அந்த ஒரு பிரச்சனையால் தான் இன்னைக்கு வந்து பொட்டி எடுத்துட்டு வெளியே போனார் அப்படின்ற மாதிரி சொல்லணும். கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெமி இன்னைக்கு லைவ்ல பார்த்தேன், கிளியரா சொல்லிடுச்சு நீ எடுக்காத உனக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஹிண்ட். ஆக்சுவலாக அவருக்கு டேரக்டாவே ஹிண்ட் கொடுத்துட்டாங்க எல்லாம். ரம்யா வந்து டேரக்டா சொல்லிச்சு, கெமி டேரக்டா சொல்லு, பிரவீனும் பார்த்தீங்கன்னா சூசகமா சொ- எல்லாருமே டேரக்டா ஒரு டேரக்டாவோ இன்டெரக்டாவோ ஹிண்ட் கொடுத்துட்டாங்க. டேய் நீ தாண்டா வின்னர் அப்படின்ற மாதிரி. எதுக்காக தெரியுமா எல்லாம் அழுகுறாங்க, அவ்வளோ சொல்லியும் போயிட்டு எதுக்கு பொட்டி எடுக்கிற அப்படின்ற ஒரு கேள்வி தான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. ஏன்னா உனக்கு இன்ஃபர்மேஷன் வராம இருந்தா பரவாயில்ல, எல்லா சில சீசன் வந்து இன்ஃபர்மேஷன் வராதுங்க. சில சில சீசன் வந்து இன்ஃபர்மேஷன் வந்தாலும் வந்து கவின் வந்து எடுத்துட்டு போனார்ல, எனக்கு அஞ்சு லட்சமா இருந்தாலும் பரவாயில்ல அது போதும்னு சொல்லி எடுத்துட்டு போனா அந்த மாதிரி போயிடுவாங்க. ஆனா இங்க இன்ஃபர்மேஷன் வந்தது, இன்ஃபர்மேஷன் வந்தும் இப்படி போனது எனக்கு தெரிஞ்சு அது வந்து கானா வினோத் வந்து ரொம்ப பதட்டம், ரொம்ப பயம். ஏன்னா அங்கே அரோரா கையை வச்சுன்னா அவர் பயந்துட்டார், லிட்டரலாக பயந்துட்டார். அந்த பொண்ணு கையை வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துருச்சு யோசிச்சுட்டு. இவர் வந்து கேசரி எடுத்துட்டு வந்து ஊட்டிக்கிட்டே டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொட்டி எடுத்துட்டாரு, எங்க அந்த பொண்ணு தூக்கிற போகுது அப்படின்ற மாதிரி. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பயத்தில் தான் வச்சுக்கோங்களேன். அவர் எடுத்தப்ப விக்கல்ஸும் அரோராவும் சிரிச்சது ஒரு பெரிய பிரச்சனையாக போச்சு. ஏன்னா விக்கல்ஸும் அரோரா சாண்ட்ரா இந்த மூணு பேரும் மூணு பேரும் பார்த்தீங்கன்னா சிரிச்சிருக்காங்க. அதாவது இவங்க பிளான் பண்ணி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வியானா நினைக்கிறாங்க. நினைக்கிற தப்பு கிடையாது, ஏன்னா இவங்க சிரிச்சதை பார்க்கும்போது அப்படிதான் இருந்தது. பட் விக்கல்ஸோட ஜஸ்டிஃபிகேஷனும் அங்கே ஓகேவா தான் இருக்கு. ஏன்னா நான் அப்படி பிளான் பண்ணலங்க, கானா வினோத் ஃபன் பண்றாருன்னு நினைச்சேன், அதனால சிரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாரு. அதை நம்ம நம்பி தான் ஆகணும். ஏன்னா எப்படி சொல்றது, அவர் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குல்ல. கானா வினோத்தை சும்மா ஃபன்னா கூட எடுத்துட்டு போய் பொடியை தூக்குறாரோ அப்படின்ற மாதிரி நினைச்சு அவங்க சிரிச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து வியானா புரிஞ்சுக்கிட்டு இவங்க புரிஞ்சுக்கிட்டதே தப்பு சொல்ல முடியாது. அதே மாதிரி விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ரியாக்ட் பண்ணதே தப்பு சொல்ல முடியாது. நானும் அந்த ப்ரோமோ பார்க்கும்போது அரோரா சிரிக்கிறதை பார்க்கும்போது செம காண்டா தான் இருந்தது. அப்புறம் தான் தெரியுது அந்த பொண்ணு சிரிக்கலைங்க, மனசுக்குள்ள வந்து கதறிக்கிட்டு இருக்குது. அதை பொறுத்த வரைக்கும் கை கட்டினது வாய் கட்டாம போயிடுச்சே, பதினெட்டு லட்சம் போச்சு, பதினெட்டு லிட்டரலாக அந்த பொண்ணு புலம்ப ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா கானா வினோத் எடுத்த ஷாக்ல ஒரு பக்கம் இருந்தாலும் தன் தன்னோட கையில இருந்தது அந்த பணம். ஏன்னா அரோராக்கு தெரியும் வின் பண்ண முடியாதுன்னு பிரவீன் சொல்லிட்டாப்புல, ஓகேங்களா. இப்போ அதுவும் தெரிஞ்சு பணமும் கையை விட்டு போயிடுச்சு, புரியுதுங்களா? ஆல்மோஸ்ட் கையில் வந்துருச்சு, அரோரா கையில் வந்துருச்சு பணம். ஸோ அந்த பொண்ணு அழகாக எடுத்துட்டு போயிருக்கலாம். அதாவது ஓவர் பயம், அதாவது பயன்றதை தாண்டி டைட்டில் அடிச்சிரோமோ அப்படின்ற ஒரு எண்ணம், ஓகேங்களா. அதனால அரோரா வந்து டவுட்ல இருந்தது. இது கானா வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்க டைட்டில் அடிக்க மாட்டோமோ அப்படின்ற ஒரு எண்ணம், அதனால ஒரு டவுட்ல இருந்தாரு. எங்க சாண்டிக்கு நடந்த மாதிரி நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா சேனல் ஏதாவது ஆப் அடிச்சிட போறானுங்க, இப்போதைக்கு கையில் இருக்கிற பணம் இந்த பணத்தை எடுத்துட்டு போறதான் தப்பிச்ச மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கு வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாரு, மிச்சம் இந்த ஐம்பது லட்சத்தை வந்து டைட்டில் வின்னர் யார் ஜெயிச்சாலும் எனக்கு ஓகே தான், நான் இப்போ எடுத்த பணம் எனக்கு போதும், நான் போறேன் அப்படின்ற மாதிரி கிளாரிஃபிகேஷன் கொடுத்து தான் போனாரு. நீங்க ஒன் ஹவர் எபிசோட பார்த்துருக்க மாட்டீங்க, லைவ்ல பார்த்தேன் நான். ஸோ அவரு ஒரு எடுத்ததுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் அழுதாரு, ஒரு மாதிரி பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன் ஏன் எடுத்த ஏன் ஏன் எடுத்த அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு பயம், டைட்டில் அடிக்கலனா இந்த பதினெட்டு லட்சமும் போயிடுச்சுன்னா கையை விட்டு அப்படின்ற ஒரு எண்ணம். அந்த எண்ணம் அந்த பதட்டம் தான் பார்த்தீங்கன்னா கடைசியில் அவருக்கு இந்த சுச்சுவேஷனுக்கு தள்ளி இருக்கு. ஆனால் இந்த சம்பவத்தில் எனக்கு அரோராவை மட்டும் மறக்கவே முடியலங்க. அந்த பொண்ணோட ரியாக்ஷன் அப்பப்போ பார்த்தீங்கன்னா கேமராமேன் ஜூம் போயிட்டே இருந்தாரு. இந்த மாதிரி வந்து எனக்கு பார்க்கும்போது பாவமாக இருந்தது, பரிதாபமாக இருந்தது. ஏன்னா அந்த பொண்ணு நினைச்சிருச்சு நமக்கு தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தது. டக்குன்னு ஒரு தூக்குனோடனே அதாவது சொல்லவும் முடியல, ஏ கானா வினோத்தை வெய்யா நான் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லவும் முடியல. அது என்ன பண்ணுது அப்படியே நின்று பார்க்குது, ஏய் என்ன இருந்தாலும் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி தான் நின்று பார்த்துட்டு இருக்கு. ஸோ எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அரோரா அதுக்கு தான் ஒரு விஷயம் யோசிச்சுன்னா போய் டக்குன்னு எடுக்கணும். அதை விட்டுட்டு அங்கே வந்து பாவலா காமிச்சிட்டு இருக்குது, இந்த மாதிரி எடுக்க போறேன் எடுக்க போறேன் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு பில்டப் கொடுத்துட்டே இருந்தது. கடைசி எடுத்து ஆப் அடிச்சு அடிச்சுட்டு போயிட்டாரா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. உண்மையிலே சொல்றேன், இந்த பணப்பொட்டி கடைசி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாஸ்காக இருந்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். கடைசியில் அந்த மனுஷங்களோட மைண்ட் வந்து எப்படிலாம் வேலை செய்யுது, எப்படிலாம் யோசிக்கிறாங்க, டக்கு டக்குன்னு எப்படி அந்த ஒரு பணம்ன்ற விஷயத்துல எப்படி பதட்டப்படுறாங்க அப்படின்றத இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரியும். பேசிக்காக நான் அந்த ட்ரேடிங் பண்ணும்போது இப்படி தான் யோசிப்பேன், ஐயோ என்னடா இப்படி வாலட்டைலாக இருக்கும்ல ரொம்ப, ஸோ ரொம்ப இதுவாக இருக்கும். இன்னைக்கு அதை வந்து ஷோவில் பார்க்க முடிஞ்சுது. அப்படியே அந்த பணத்தை வந்து பணப்பெட்டின்ற ஒரு விஷயத்தினால எப்படி வந்து மனுஷங்க டக்கு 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 டக்குன்னு அந்த எமோஷனை கண்ட்ரோல் பண்ண ஒரு விஷயத்தை பண்றாங்க அப்படின்றத இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது எனக்கு என்னமோ புரிஞ்சுதுங்க. ஸோ ஓவராலாக ஃபைனலாக அரோரா அரோரா பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி பரிதாபமாக இருந்தது. ஆனால் இவர் வெளியே போனதால நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அழுதாங்க. எப்படி சொல்றது, பிக் பாஸ் ஒரு மாதிரி கலங்கி ஒரு மாதிரி எமோஷனலாக நல்ல மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி தான் பேசினாரு. ஒன் ஹவர் எபிசோடோட லைவ்ல லைவ்ல பேசும்போது இன்னும் நிறையவே டீட்டெயில்டாக பேசியிருந்தாரு. ஒன் ஹவர் எபிசோட சிலதை கட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கானா வினோத்துக்கு இது பிளஸ்ஸுங்க. உண்மையிலே சொல்கிறேன், அவன் டைட்டில் அடிச்சிருந்தா கூட அவர் மேலே ஒரு விமர்சனம் இருந்திருக்கும், இவர் அந்த அளவுக்கு டிசர்விங் அப்படின்ற ஒரு கேள்வி கூட வந்திருக்கும். ஆனால் இப்போதைக்கு அவர் மேலே எந்த ஒரு கேள்வியும் வராது.
இந்த மனுஷன் ஓகேப்பா, இந்த மனுஷன் வந்து பக்காப்பா. அதாவது வெளியே போகும்போது இவ்வளோ ஒரு சப்போர்ட்டோட வெளியே போகிறது இருக்குல்ல, கிட்டத்தட்ட என்னங்க முப்பது லட்சம் கம்மியாக எடுத்துகிட்டு போயிருக்காருங்க, அவ்வளோதான். அமௌண்ட் மட்டும் தான் கம்மி, பட் வேல்யூ எல்லாமே அதிகம். அவருக்கான சம்பளம் எல்லாம் கலக்கு பண்ணால் அது ஒரு ஐம்பது லட்சம் கிட்ட வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் சொல்கிறேன், அமௌண்ட் மட்டும் தான் இப்போ ஜெயிக்கிற அமௌண்ட்லேருந்து ஒரு முப்பது லட்சம் தான் கம்மியாக தவிர மற்றபடி அந்த கப்பு மட்டும் தான் அவர் கைக்கு வராதே தவிர மற்றபடி அவருக்கான சப்போர்ட் இப்போ வந்து வேற லெவலில் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ இது இந்த ஃபேமை வச்சு அந்த அமௌண்ட்டெல்லாம் ஈஸியாக அவர் சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அதே மாதிரி இந்த Aurora விக்கல்ஸ் சாண்ட்ரா இவங்க சிரிச்சாங்கல்ல, இதை விக்கல்ஸ் சொல்ற ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குல்ல, சும்மா ஃபன்னாக எடுத்தாருன்னு நினைச்சு சிரிச்சோம் அப்படின்ற மாதிரி தான். அதை நம்புறீங்களா? இல்லை இவங்க பிளான் பண்ணது வந்து விக்கல்ஸ்க்கு வந்து பிளான் பண்ணதோ இல்லையோ விக்கல்ஸ்க்கு வந்து Gana Vinoth எடுத்தது பார்க்கும்போது ஆனந்தமா இருக்கு எடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி, இல்லை சாண்ட்ராக்கு வந்து Gana Vinoth எடுத்தது பார்க்கும்போது ஓகே ஒரு பொட்டன்ஷியல் பிளேயர் வெளியே போறாரு அப்படின்ற ஒரு எண்ணத்துல சிரிச்சாங்களா? ஸோ இவங்க சிரிச்சதுக்கு முன்னாடி அப்படி ஒரு காரணம் இருக்கா, இல்லை உண்மையிலே சும்மா இது ரியாக்ஷன் அந்த சமயத்தில் சாதாரணமாக அந்த ரியாக்ஷன் தான் நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. பார்க்கலாம். Gana Vinoth வெளியே போனதுக்கு அப்புறமா அவரோட அந்த இது பெட்டி எடுத்தது வச்சே ஒரு பெரிய பிரச்சனை ஓடும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கான எபிசோட பார்க்கலாம். உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. Tata, bye bye.